இந்த மவுஸில் நம்மளுக்கு Bluetooth and radio frequency support கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் ரெண்டு ப்ரோக்ராமபிள் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு தேவைப்படுற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்குள்ளே ஒரு கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே தான் வந்து நம்மளுக்கு ரேடியோ ஃப்ரீக்வன்சியோட டாங்கிள் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஒயர்லெஸ் மோட. அண்ட் அது போக இந்த மவுஸில் உள்ள ஸ்பெஷல் ஃபீச்சர்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு ரெண்டு ப்ளூடூத் கனெக்டிவிட்டிக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம ஒரு டிவைஸ் இல்லை இன்னொன்று டிவைஸ் கூட ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் நம்ம ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நல்லாவே ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இந்த மவுஸோட முன்னாடி போர்ஷனில் நம்மளுக்கு வந்து டைப் சி கனெக்டருக்கான இடம் கொடுத்துருக்காங்க. இது நம்ம கனெக்ட் பண்ணி சார்ஜ் பண்ணிக்கிட்டே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபைனலாக இதோடைய ப்ரைஸிங் நம்ம பார்க்கும்போது அமேசானில் இதை நம்ம 3599க்கு வாங்கியிருந்தோம். அண்ட் எனக்கு தெரிஞ்சது ஒர்த்து தான் நினைக்கிறேன். அண்ட் இதோடைய full review and comparison video already நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நம்மளுடைய அந்த ஃபுல் வீடியோவை பார்த்துக்கோங்க.